வால் நட்சத்திரம் என்று வான்வீதியிலே நாம் பார்த்திருப்போம் அல்லது கேள்விப்பட்டிருப்போம். அவைகள் எல்லாம் 2000 சூரிய குடும்பங்கள் என்று சொல்லுகின்றமே, அவைகள் இருந்து ஒதுங்கும் தூசி மண்டலம்தான். அக்காலங்களிலே தூமகேது என்று சொல்வார்கள். சூரியனால் அது இழுக்கப்பட்டு அது வரும் வேகத்தால் மற்ற அணுக்களோடு மோதும் பொழுது ஒளி வெள்ளமாக நீளமாக அது தெரிகின்றது. ஆனாலும் சூரியனுக்கு போகும் பாதையில் நம் பூமி இடைமறித்து நம்முடைய பூமி நீர்ப்பூட்டத்திற்கு வந்துவிட்டால் பூமி இழுத்து காற்றழுத்த மண்டலத்தில் மோதும் பொழுது நெருப்பாக மாறுகின்றது. பின் அந்த பிரதேசங்களிலே விஷத்தன்மையாக பரவிடுகின்றது. சுத்திகரிக்கும் நிலை இல்லாது போய்விடுகின்றது. எந்த பிரதேசத்தில் இது அதிகமாக பரவுகின்றதோ அந்த இடத்தில் வாழும் மக்களுக்கு அதிகமான நோயாக வரும். தாவர இனங்களுக்கும் கூட மாற்றங்கள் வரும். விஷத்தன்மையான கிருமிகளாக உருவாகும் சக்தியும் பரவும். அன்று அரசர்கள் ஆட்சி புரியும் காலத்தில் இப்படிப்பட்ட தூமகேது வால் நட்சத்திரம் தெரிந்தாலே அவர்கள் மத ஆச்சாரப்படி இங்கே உணவு பற்றாக்குறையும் பஞ்சமும் ஏற்படும், மனிதனுடைய சிந்தனை குறையும், சாம்ராஜ்யத்தை ஆட்சி புரியும் நிலையை அரசன் இழப்பான் அல்லது அழிந்து விடுவான் என்றெல்லாம் தெளிவாக அன்று சொன்னார்கள். ஆகவே வால் நட்சத்திரம் எந்த பிரதேசத்தில் தென்படுகின்றதோ அந்த அரசனுக்கு ஆகாது என்று அக்காலத்தில் சொல்லி வந்தார்கள். இதையெல்லாம் ஏன் சொல்லுகிறோம் என்றால், பிறர் உடலில் விளைந்த தீய உணர்வுகள் தான் அதுவும் வால் நட்சத்திரம்தான். அது சூரியனுடைய காந்த சக்தியால் கவரப்பட்டு இந்த பரமாத்மாவிலே காற்று மண்டலத்தில் அலைகளாக பரவி வருகின்றது. அதை நாம் உற்று பார்த்து நுகர்ந்து விட்டால் ஊழ்வினை என்ற வித்தாக நம் உடல் செல்லுகளிலே பதிவாகி விடுகின்றது. வேதனைப்படும் உணர்வுகள் உயிரிலே பட்ட பின் அது நமக்கு உணர்த்துகின்றது. அதன் பின் தான் நாம் வேதனைப்படுகிறார் என்று அறியவும் முடிகின்றது. அதேபோல் அதிர்வான செயல்களைக் கண்டு நுகர்ந்த பின் நமக்கு அச்சத்தை ஊட்டி விலகிச் செல்லும்படியும் செய்கின்றது அந்த உணர்வுக்கொப்ப. அதுவும் உயிரிலே பட்டால்தான் அந்த பயம் வருகின்றது, வேதனை வருகின்றது. இதை போன்ற உணர்வுகளை நுகர்ந்தால், இரத்தத்திலே அது கலந்தால் அத்தகைய அணுக்களாக உருவாக்கி விடுகின்றது உயிர். ஆக விஷத்தன்மைகள் நாம் வால் நட்சத்திரம் என்று சொல்லுகின்றமே, பூமிக்குள் பட்டால் அந்த இடத்தில் விஷத்தன்மை பரவுவது போன்றுதான் பிறருடைய உணர்வுகளை நாம் இவ்வாறு நுகர்ந்து விட்டால் நமக்குள் அது படர்ந்து விடுகின்றது, இயக்க சக்தியாக மாற்றி விடுகின்றது. அதை தடுத்து நாம் நல்லதாக மாற்றி அமைக்க வேண்டும் அல்லவா? துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று கண்ணின் நினைவினை இரத்த நாளங்களிலே செலுத்தி எங்கள் உடல் முழுவதும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும். எங்கள் உடல் உறுப்புகள் முழுவதும் அந்த சக்தி படர வேண்டும். எங்கள் எலும்புக்குள் இருக்கக்கூடிய ஊனுக்குள் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி படர வேண்டும். அந்த ஊனை உருவாக்கி கொண்டிருக்கும் அணுக்களும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று முந்தி இது போன்ற உணர்வுகளை எண்ணங்களை செலுத்திவிட்டால் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் நமக்குள் ஆழமாக பதிவாகி விடுகின்றது. இப்படி செய்ய செய்ய தீமை செய்யும் உணர்வுகள் உடலில் புகாது தடுக்கப்படுகின்றது.
இரத்தத்தின் வழி உள்ளே இணையாதபடியும் தடுக்கப்படுகின்றது. என்றால் இது அடிக்கடி நாம் இத்தகைய நிலைகளை செயல்படுத்த வேண்டும். சிறிது நேரம் எடுத்துக்கொண்டாலே போதுமானது. உள்ளுக்கே இது பிடிக்கவில்லை என்றால், அதாவது அதன் மீது பற்று இல்லை என்றால் உள்ளே இழுக்காது. புரியும்படியாக குரு இந்த இடத்தில் உணர்த்துகின்றார். ஒரு காந்தத்தை மேக்னெட் வைக்கும் பொழுது அதற்கு இடையிலே ஒரு காகிதத்தையோ அட்டையோ கொடுத்து விட்டால் அது இரும்பை அது இழுக்காதபடி அது தடைப்படுத்திவிடும். இரும்பை அது இழுக்காது. இதை போன்றுதான் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை இடைமறித்து உள்ளே செலுத்திவிட்டால் அந்த வேதனைப்படும் உணர்வுகளை இழுக்காதபடி அனாதையாக்கி விடலாம். என்றால் இது ரொம்ப முக்கியமானது. காந்தத்தை இரும்பு கருவிலே கொண்டு சென்றால் ஒட்டிவிடும். ஆனால் இரண்டுக்கும் இடையிலே ஒரு அட்டையை கொடுத்தால் அது எப்படி இழுக்காது, தடையாகின்றதோ, இதை போன்றுதான் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு, நம்முடைய நினைவுகளுக்கு, உணர்வுகளுக்கு மத்தியில் இதை கொண்டு வந்து விட்டோம் என்றால் தீமைகளை அது இழுக்காது, தீமைகள் நமக்குள் ஒட்டாது, தீமைகள் நமக்குள் உள்புகாது. ஆக வேதனைப்படும் உணர்வுகளை இழுக்காதபடி அனாதையாக்கி விடலாம். ஆக நம் உடலில் ஏற்கனவே உருவான அல்லது புதிதாக உருவாகும் தீ அணுக்களுக்கு ஆகாரம் செல்லாதபடி தடைப்படுத்தும் முறைதான் இது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இதை செய்து பழகினாலே தீமையான உணர்வுகள் நமக்குள் புகாதபடி அனாதையாக்கப்படுகின்றது. ஈர்க்கும் சக்தி இவ்வாறு இழக்கப்படும் பொழுது பிடிப்பில் இல்லாத இந்த உணர்வுகளை எல்லாம் சூரியன் கவர்ந்து மாற்றி அமைத்து விடுகின்றது. என்றால் இந்த பூமியின் பிடிப்பில் எது இல்லையோ அது அனைத்தையுமே சூரியன் கவர்ந்து கொள்ளும். நம் ஆன்மா, ஜீவான்மா, உயிரான்மா எல்லாமே தூய்மையாகின்றது. ஞானிகள் இத்தகைய ஆற்றலை பெற்றவர்கள்தான். தீமை வராது தடுத்து அவருக்குள் விளைந்த உணர்வுகள் சொல்லாக வரும் பொழுது அதை நாம் கேட்டால் அந்த உணர்வுகள் நிச்சயம் நமக்கு நல்ல வழியை காட்டும். சிந்தித்து செயல்படும் தன்மையும், தீமைகள் புகாது, நோய்கள் வராது பாதுகாக்கும் தன்மைகளும் பெறுகின்றோம். ஆகவே வால் நட்சத்திரத்தையும் பிறிதொரு தீமையான உணர்வுகளையும் குருநாதர் இங்கே ஒப்பிட்டு பிறிதொருடைய தீமை செய்யும் உணர்வுகளை நாம் இழுத்துவிடக்கூடாது, அது நமக்குள் தீமை செய்யும் உணர்வுகளை மாட்டிவிடக்கூடாது என்பதற்காக துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை ஒரு காந்தத்துக்கு இடையில் கொண்டு வந்து அட்டையை கொடுப்பது போன்று அந்த தீமை செய்யும் உணர்வுகளுக்கு முன் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை இணைத்து பழக வேண்டும் என்று இந்த உபதேசத்தை வாயில நமக்கு நுண்ணிய நிலைகளாக வழிகாட்டுகின்றார்கள் குருநாதர்.